பங்களிப்பை தந்த மகளிர் அணியினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இது ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக நடத்தப்படக்கூடிய கூட்டம்தான். அப்துல் ரஹ்மான் அவர்கள் கூட சொன்னார்கள், அடுத்த சட்டமன்ற தேர்தலில் மனிதநேய மக்கள் கட்சிக்கு குறைந்தது பத்து இடங்கள் கொடுக்க வேண்டும் என்று. நான் ஒன்றை ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எந்த சுயநலத்திற்காக வேண்டியும் மனிதநேய மக்கள் கட்சி இந்த மாநாட்டை நடத்தவில்லை. அடுத்த சட்டமன்ற தேர்தலில் மாமகவினுடைய எம்எல்ஏக்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக நடத்தப்படக்கூடிய மாநாடு அல்ல. நாங்கள் நினைப்பது எங்களுடைய அடுத்த தலைமுறை இந்த நாட்டிலே சுபிட்சமாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இத்துணை கோரிக்கைகளையும் நாங்கள் முன்வைக்கின்றோம். எங்களுக்கு மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்திலும் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள், காங்கிரஸ் கட்சியிலும் இருக்கிறார்கள், இடதுசாரி கட்சியிலும் இருக்கிறார்கள், அதே போல நமது கூட்டணியில் உள்ள பல்வேறு கட்சிகளிலும் இருக்கிறார்கள். ஏன் எதிர்த்து நிற்கக்கூடிய அதிமுகவிலும் இருக்கின்றார்கள். What we wanted is fair representation to all by all the parties to the minority Muslim community. எல்லா அரசியல் கட்சிகளும் தங்களுடைய கட்சி நலனுக்காக உழைக்கக்கூடிய அந்த முஸ்லிம்களுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை தர வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். அந்த நோக்கத்திற்காக வேண்டி இந்த மாநாட்டுக்கான பேரணிக்கான மாநாட்டிற்கான தயாரிப்பில் நம்முடைய பொதுச் செயலாளர் அப்துல் சமத் அவர்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு, அதே போல நம்முடைய தலைமை நிர்வாகிகள் பல்வேறு மாவட்டங்களுக்கு, நானும் சில மாவட்டங்களுக்கு சென்று ஜமாத்தார்களும் உலமா பெருமக்களும் நாம் வைத்த இந்த கோரிக்கையை, இந்த கோரிக்கையினுடைய முக்கியத்துவத்தை the community felt that this is the right time to make this demand. இந்த கோரிக்கை வைப்பதற்கு இது சரியான தருணம் என்று உணர்ந்தார்கள். மட்டுமல்லாமல் இவ்வளவு நாளாக இந்த அரசியல் பிரதிநிதித்துவத்தை பற்றி நீங்கள் ஏன் குரல் எழுப்பவில்லை, இப்போது எழுப்பியிருக்கிறீர்கள். இந்த சமுதாயம், தமிழ்நாட்டில் வாழக்கூடிய சிறுபான்மை முஸ்லிம் சமுதாயம் மனிதநேய மக்கள் கட்சிக்கு பின்னால் அணிவகுத்து நிற்கின்றது என்பதற்கான எடுத்துக்காட்டாக தான் இந்த மாபெரும் பேரணியும் மாநாட்டையும் நாம் நடத்தியிருக்கின்றோம். இதற்காக உழைத்த குறிப்பாக நம்முடைய மதுரை வடக்கு மாவட்டம், நம்முடைய சீனி அகமது அவர்கள் தலைமையிலான மதுரை வடக்கு மாவட்டம், நம்முடைய ஷேக் இப்ராஹிம் அவர்கள் தலைமையிலான மதுரை தெற்கு மாவட்டம் மிக சிறப்பான முறையில் இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துவதற்கு பாடுபட்டிருக்கிறார்கள். அதுக்காக மற்ற மாவட்ட தலைவர்களை நான் குறை சொல்லலை. மதுரை மாவட்டங்கிறது மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் முஸ்லீம்களாக வாழக்கூடிய ஒரு ஊர் இல்லை, சாதாரண சாமானிய மக்கள் வாழக்கூடிய ஊர். அந்த ஊரில் இவ்வளவு பிரமாதமாக அன்றாட கூலி தொழிலாளர்கள்.